முக்கிய செய்தி, நெல்லை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கில் தலைமறைவான 3 பேரை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். 10 மாதங்களாக தொடரும் விசாரணையில் துப்பு துலங்காத நிலையில் தற்போது 3 பேரின் தலைமறைவால் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், இது குறித்த மேலும் தகவல்கள்.
நிச்சயமாக சரவணன், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண வழக்கு இன்னும் நிறைவடையாமல் தொடர்கதையாகி வருகிறது. துப்பு துலங்காமல் தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில கடந்த 10 மாதங்களாக தொடரும் இந்த விசாரணையில் துப்பு துலங்காத நிலையில் தற்போது 3 பேரின் தலைமறைவால் இந்த வழக்கானது மீண்டும் சூடு பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த KPK Jayakumar காணவில்லை என அவரது குடும்பத்தினர் கடந்த வருடம் 2024 மே மாதம் 2ஆம் தேதி உவரி காவல் நிலையத்துல புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் 4ஆம் தேதி பாதி எரிந்த நிலையில அவரது உடல் சடலமாக கரைசுத்துப்புதூரில் உள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள அவரது தோட்டத்தில் கிடந்தது. அவர் அந்த உடலானது மீட்கப்பட்டு உடற்கூராய்வுக்காக அந்த பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல் கொண்டு வரப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனையெல்லாம் முடிவடைந்து அவரது சொந்த கிராமமான கரைசுத்துப்புதூரில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு 10க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாது சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கும் சென்று விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஜெயக்குமார் எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் இடம்பெற்றுள்ள ரூபி மனோகரன் உள்ளிட்ட 30 பேருக்கு சம்மனானது அனுப்பி வைக்கப்பட்டு போலீசார் தனித்தனியே அந்த 30 பேரிடமும் விசாரணையும் நடத்தப்பட்டது. இந்த விசாரணையின் முடிவில் ரூபி மனோகரன் மற்றும் KPK Jayakumar, Thangabalu காவல்துறையிடம் KPK ஜெயக்குமாரிடம் நாங்கள் பணம் வாங்கியதாக அவர் கடிதத்தில் குறிப்பிட்டது உண்மையில்லை என்றும், எங்களை பற்றி அந்த கடிதத்தில் எழுதியிருப்பது அனைத்துமே உண்மைக்கு புறம்பானது, இது முற்றிலும் பொய் என்று தனிப்படை விசாரணையிலும் அந்த காவல்துறையினரும் அந்த விசாரணையின் போது தெரிவித்திருந்தார்கள். 10க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைத்தும் குற்றவாளிகளை அடையாளம் காண முடியாத சூழ்நிலை தான் நிலவி வந்தது. இதனால அந்த கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துல இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. சிபிசிஐடி போலீசாரும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டவர்கள் உட்பட சுமார் 40க்கும் மேற்பட்டவர்களுக்கு மீண்டும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தப்படுகிறது. அந்த 40 பேரிடமும் தனித்தனியே சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினார்கள். ஜெயக்குமார் உடல் கிடந்த அவரது தோட்டத்திற்கு வெளியே 10க்கும் மேற்பட்ட சிபிசிஐடி போலீசார் அப்பொழுது நீண்ட குச்சிகளை வைத்துக் கொண்டு ஜெயக்குமார் உடல் கிடந்த இடத்திற்கு அந்த தோட்டத்தின் வெளியே அவரது வீட்டின் அருகே அங்குலம் அங்குலமாக சோதனை செய்த காட்சிகளையும் நம்மால் காண முடிந்தது. அவர்களுடைய இந்த தொடர் விசாரணையில் ஜெயக்குமாரின் மரணத்திற்கு முன்பில் தொடர்பு இருந்தவர்கள், அவர் செல்லும் இடங்கள் மற்றும் கடைசி நேரத்தில் அவர் வைத்திருந்த அழைப்புகள் மீதும் அதிக கவனம் செலுத்தப்பட்டு தொடர்ச்சியாக விசாரணையும் நடத்தப்பட்டு வந்தது. திசையன்விளை, உவரி, குட்டம், கரைசுத்துப்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள செல்போன் டவர்கள் தகவல்கள் தொடர்பாகவும் மீண்டும் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த Jayakumar சென்ற கடைசி இடமாக இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரின் உரிமையாளர், மேலாளர், ஊழியர்களை மீண்டும் அழைத்து விசாரணைக்குட்படுத்தினார்கள் சிபிசிஐடி காவல்துறை அதிகாரிகள். இந்த சம்பவம் நடந்த இடங்களில் மேற்கொண்ட இரண்டாவது கட்ட செல்போன் டவர் ஆய்வில் 3 பேரின் செயல்பாடுகள் சந்தேகத்திற்குரியதாக உள்ளன. அவர்கள் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாக சிபிசிஐடி காவல்துறையினர் தற்போது நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வேறு மாநிலங்களில் பதுங்கி இருக்கலாம் என சிபிசிஐடி போலீசார் கருதுகின்றனர். மேலும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களை ரகசியமாக கண்காணிக்கவும் தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிபிசிஐடி போலீசார் இந்த சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள செல்போன் டவர்களில் பதிவு செய்யப்பட்ட 75,000க்கும் மேற்பட்ட அழைப்புகளை ஆய்வு செய்தன. இதன் அடிப்படையில தற்பொழுது 3 பேர் மீது ஒரு வலுவான சந்தேகம் எழுந்திருக்கிறது. முக்கியமாக அவர்கள் கடந்த 2 மாதங்களாக தலைமறைவாக இருப்பதும் அவர்களின் செல்போன்கள் தற்பொழுது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதும் அதிக சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 10 மாதங்களாக நகராத இந்த வழக்கு தற்பொழுது புதிய முனையத்தை எட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தலைமறைவாகிய அந்த 3 பேரின் அடுத்த கட்ட நடவடிக்கையை அடிப்படையாக கொண்டு அந்த சிபிசிஐடி போலீசார் விரைவில் முக்கிய முடிவுகளுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.